மாவட்டம் விட்டு மாவட்டம் பட்டதாரி ஆசிரியர் கலந்தாய்வு தேதி வந்து தள்ளி வச்சுருக்காங்க. அது எதுக்காக, எந்த டேட்லேருந்து எந்த டேட் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். கலந்தாய்வு அட்டவணைப்படி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் தேதி வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கான வருவாய் மாவட்டத்திற்குள், அதாவது வித்தின் டிஸ்ட்ரிக்ட் கலந்தாய்வு நடத்தப்பட இருந்துச்சு. இப்போ வந்து அன்னைக்கு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் பணி நடைபெறதால, இந்த தேர்தல் பணியை மேற்கொள்ள ஆசிரியர்கள் போக இருக்கிறதால அன்னைக்கு நடக்க இருந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கான வருவாய் மாவட்டத்திற்குள் உள்ள கலந்தாய்வை விழுப்புரம் மாவட்டத்துக்கு மட்டும் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பிற்பகல் ரெண்டு மணி அளவில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மற்ற மாவட்டங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர்களுக்கான வருவாய் மாவட்டத்திற்குள் ஆன கலந்தாய்வு வந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கும். அதே போல் இதோட தொடர்ச்சியாக பட்டதாரி ஆசிரியர்களுக்கான மாவட்டம் விட்டு மாவட்டம் இன்டர் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலிங் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பதிலாக பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எல்லா மாவட்டங்களுக்கும் நடைபெறும். இது வந்து அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எல்லா ஸ்கூலுக்குமே வந்து இது சுற்றறிக்கையாக வந்து வரும், சர்க்குலராக. Thank you.